வித்மஹே வக்கரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளங் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. அனைவருக்கும் இனிய மதிய நேர வணக்கம். இந்த நேரத்தில் உங்களை சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அருண் வாங்க, சேலம் அருண், நலமா இருக்கீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டு வந்துடுங்க. ஸ்கிரீனை டபுள் டச் பண்ணீங்க அப்படின்னா லைக் விழும். வெரி குட், வெரி குட், மிக்க மகிழ்ச்சி. நலம் சார் சொல்லிங்க, நலம் நலம். விஜயகுமார், கல்யாணம் எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மூணு அஞ்சு எண்பத்தொம்போது. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கேன் விஜயகுமார். உங்களோட உங்களை போன்ற அன்பு உள்ளங்கள் இருக்கும்போது எனக்கு என்னங்க கவலை. மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. எண்பத்தி மூணு தானே? ஆ, செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? என்னோட டைம். லோனான் சார் வாங்க, வணக்கம், நலமா இருக்கீங்களா? ஆ, நாற்பத்தி ரெண்டு வயசாவது திங்கக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க விஜயகுமார். உங்களுக்கு வந்து இந்த வருஷத்தில் திருமணம் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். இன்னொரு அஞ்சு மாதம் பொறுங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. மலை மீது உள்ள இறைவனை அதிகமாக வழிபட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அப்படிங்கிறது சவுத் வெஸ்ட் வெஸ்ட் இந்த டைரக்ஷன் உள்ள மனைவி தான் அமைவாங்க. சவுத் வெஸ்ட் வெஸ்ட் இந்த டைரக்ஷன் உள்ள மனைவி தான் அமைவாங்க. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மிஸ்டர் விஜயகுமார். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது தான். நலமாக இருக்கேன், நீங்கள் நலமாக இருக்கீங்களா? கிருஷ்ணன் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு சேலம். தொழில் எப்படி இருக்குது சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, முப்பத்தி ஏழு வயசாவது சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கடினமான காலகட்டமாக இருக்குது. அதனால் ரொம்ப பொறுமையாக இருங்க. இறை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தை தினந்தோறும் காலை மாலை ரெண்டு வேளையும் இடைவிடாது வழிபட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா இருபத்தஞ்சி இருபத்தாறு அப்படிங்கிறது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டான டைம், எதுவுமே வந்து உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. ஓகேங்களா? அதனால் பிஸ்கட் வாங்க போயிருக்காங்க மிஸ்டர் லோனான் சார். பிஸ்கட்டும் டீயும் வாங்க ஸ்டாஃப் போயிருக்காங்க கண்டிப்பாக. அதனால் கிருஷ்ணன், நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இருபத்தஞ்சி இருபத்தாறு அப்படிங்கிறது ஒரு கடினமான காலகட்டம். ஆனால் தொழில் சுமாராக தான் இருக்கும், பயப்படுற மாதிரி ஒன்றும் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? பலன் சிறப்பானதாக இருக்கும் நினைக்கிறேன். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க மிஸ்டர் கிருஷ்ணன். ஓகேங்களா? ஜெயக்குமார் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்கேன். நலமாக இருக்கேன். உங்கள்கிட்ட அன்பு ஆதரவு இருக்கும்போது நமக்கு என்னங்க கவலை. பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டெல்லி எப்படி இருக்கும் இந்த இந்த வருடம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஹலோ தமிழா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கேள்வியெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் மேலா ஃபீமேலான்னு தான் போடல. மேலா ஃபீமேலான்னு போட்டால் தான் பதில் சொல்ல முடியும். சரிங்களா? பாலகிருஷ்ணனா? Okay okay, male okay. நாற்பத்தி மூணு வயசாவது வியாழக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது சிறப்பாக தான் இருக்கும். இன்னும் பிரச்சனைக்குரிய வருடம்லாம் இல்லை. சரிங்களா? சிறப்பாக தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பான காலகட்டம் தான். தினந்தோறும் இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தினந்தோறும் வில விநாயகருக்கு விளக்கு போட்டு வாங்க, சிறப்பான இருக்கும். காலை மாலை ரெண்டு வேளையும் வந்து விளக்கு போட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? லைட் ப்ளூ கிரீன் இந்த கலரை பயன்படுத்திட்டு வாங்க. வாழ்க்கையில் நிறைய மே மாற்றங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மிஸ்டர் பாலகிருஷ்ணன். டெல்லியில் இருக்கீங்க. Very good very good. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது அதுதான். மூணு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? கோபிநாதன் வணக்கம் சார் சொல்லிங்க. வணக்கம், வாங்க, நலமா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் உள்ளே வரும்போதே டபுள் டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துட போகுது. எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சி நிறைய பேத்துக்கு போய் சேரணும். இந்த நிகழ்ச்சி நிறைய பேத்துக்கு போய் சேரணும் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க இலவச நிகழ்ச்சி தான். ஸோ நிறைய பேத்துக்கு போய் சேரணும் அப்படின்னா லைக் நிறையா இருந்தால் தான் இந்த நிகழ்ச்சி நிறைய பேத்துக்கு போய் சேரும். ஸோ அதனால தான் நம்ம வந்து யூடியூப் அல்காரிதம் அதுதான் பண்ணும். ஓகேங்களா? அதனால தான் அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அனிதா ஃபீமேல், ஓகே, சேலம். பத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. தொழில் எப்படி இருக்குது சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க அனிதா. இருபத்தெட்டு வயசாவது சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு அப்படிங்கிறது அனிதா மேடம் உங்களுக்கு ஒரு கடினமான காலகட்டம். அதனால தொழிலை பொறுத்த வரைக்கும் சுமாராக தான் இருக்குது. பத்தொம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? இருபத்தெட்டு வயசாவது சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுங்கிறது ஒரு கடின கடினமான காலகட்டம். இருபத்தி மூணு இருபத்தி நாலு மாதிரி கண்டிப்பாக இருக்காது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் நினைக்கிறேன். நன்றி மேடம். நீங்கள் அதிகமாக எல்லோ லைட் ப்ளூ கலரை பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக. நன்றி அனிதா மேடம். விஜி, உங்கள் அம்மாவுடைய இது தான் கேட்டிருக்கீங்க. ஓகேங்களா? பத்து நாலு எண்பத்தொன்று, பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, நாற்பத்தி நாலு வயசாவது வெள்ளிக்கிழமை பிறந்த சிறப்பாக தானே இருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கோபிநாதன் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இருபத்தஞ்சி இருபத்தாறுல சிறப்பான காலகட்டம் தான். குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர சொல்லுங்கள், சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? சுபாகி சு சுதாகரா சுபாகி அப்படின்னு இருக்கு. வணக்கம் ஜி போட்டிருக்கீங்க, வணக்கம் வாங்க. விஜய் மேடத்துக்கு நல்லா தான் இருக்குது, விஜய் மேடத்துக்கு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இருபத்தஞ்சி இருபத்தாறு தேதியில் சிறப்பான காலகட்டம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் நிறைய கஷ்டப்பட்டுருப்பாங்க, இப்போ அந்த அளவுக்கு கஷ்டங்கள்லாம் இல்லை. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்குது. நன்றி சுபி. Okay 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 tea மட்டும் இது அப்புறம் சாப்பிடுவோம்.
பிஸ்கட்ல சமோசா.
சரி, எதாக இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுவோம். டீ இருபத்தஞ்சி பன்னெண்டு இருபத்தஞ்சி பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தாறு எப்படி இருக்கும்? சுபி நீங்கள் ஃபீமேல் ஓகேங்களா? இருபத்தஞ்சி பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, இருபத்தொம்பது வயசாவது புதன்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. நீங்கள் வந்து ஃபீமேல் தானே சுபி மேடம்? அது எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஆன்ட்டி இருக்காங்க சுப்புலட்சுமின்னு. ஆனால் அவங்கள எல்லாரும் சுப்பின்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால் அவங்க நீங்கள் வந்து அதுதானா அப்படிங்கிறத கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஃபீமேல் தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இருபத்தாறு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. உடலில் பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும், ஃபேமிலி அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் வந்து ஆனால் வருமானம் அப்படிங்கிறத ஒரு பெரிய அளவு எதிர்பார்க்க முடியாது நீங்கள். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சுபி மேடம். உங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு பதிமூணு பேர் இருக்கீங்க, உங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு டீ குடிக்கிறேன், கோச்சிக்காதீங்க. சரிங்களா? சளி அதிகமாக பிடிச்சிருக்கு, அதனால தான் யாரும் கோச்சிக்காதீங்க. நீங்கள் நேரில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் டீ தருவேன். லோனான் சார் அப்பயே வந்து டீ சாப்பிட்டீங்களா சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆ லோனா சார் இப்போ பிஸ்கட்டில் சம்சா வந்திருக்கு, ஆனால் இப்போ டீ சாப்பிட போகிறேன் சார். உங்களை விட்டுட்டுலாம் சாப்பிட்றேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, கோச்சிக்காதீங்க. லோனா சார் கோச்சிக்காதீங்க. டேட்டா பர்த் போட்டிருக்கீங்க, மேலா ஃபீமேலான்னு சொல்லலை. ஓகேங்களா? நம்மகிட்ட வந்து கிரக சம்மந்தப்பட்ட கேள்விகளை தவிர்க்கவும். சரிங்களா? மேரேஜ் எப்போ நடக்கும் நான்சி மேடம் கேட்டிருக்கீங்க. என்ன நான்சி மேடம், நீங்கள் தான் ரெகுலராக வர்றீங்களா? நீங்கள் வந்து இதெல்லாம் கேட்கலாமா? டேட்டா பர்த் போட்டு டேட்டா கேள்வி கேட்க வேண்டியதானே? முப்பது ஒன்பது முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணு, இருபத்தி ரெண்டு வயசாவது செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? அதான் லோனா சார், அதான் சொல்லிட்டேன், நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக டீ உண்டு. இதில் இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இந்த பலன்கள்லாம் சொல்லிட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹோமங்கள், கல்யாணம் எல்லாமே ஆன்லைன்லேயே பண்ணி வைக்கிறாங்க. அது மாதிரி இந்த டீயை மட்டும் ஆன்லைனில் தர முடியாது. சரிங்களா? டீ ஆர்டர் போட்டிங்கன்னா வரும். ஓகேங்களா? தர முடியாது, கோச்சிக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு உங்கள் சார்பாக நான் சாப்பிட்றேன். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு வயசாகுது யார் நான்சி மேடத்துக்கு எப்போ திருமணம்னு கேட்டீங்க. உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு வயசுல திருமணம் நடைபெறும். ஈஸ்ட் அல்ல நார்த் இந்த டைரக்ஷன் உள்ள கணவர் தான் அமைவார். ஈஸ்ட் அல்ல நார்த் இந்த டைரக்ஷன் உள்ள கணவர் தான் அமைவார். காலை மாலை ரெண்டு வேளையும் தினந்தோறும் தின தீபம் ஏற்றிட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் ரோஸ் ஆரஞ்சு வயலட் கலர் பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். சுபலட்சுமி மேடம், அதான் நான் ஃபீமேல்னு சொல்லி சொல்லிட்டேன் மேடம். பதினஞ்சு பேருக்கு சார்பாக நான் டீ சாப்பிட்றேன். ஓகேங்களா? கோச்சிக்காதீங்க. ஜெகதீஸ்வர், ஜெகதீஸ்வர் மேல். ஓகே. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி ஏழு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு மூணு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி ஏழு அப்படி நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் சிறப்பு இல்லை. உங்களுக்கு பதினெட்டு வயசாகுது, கண்டிப்பாக எல்லாம் நல்லாவே கிடைக்கும். பதினெட்டு வயசாக படிச்சு முடிங்க, எல்லாம் கிடைக்கும். ஏன்னா இருபத்தாறுல சிறப்பான காலகட்டம் தான், இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கடினமான காலகட்டம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு அதெல்லாம் நல்லா கிடைக்கும். நீங்கள் பிறந்ததுக்கு தான் வீட்டில் பேர் புகழ் எல்லாமே கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. ஜெகதீஸ்வர், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு கொஞ்சம் கடினமான காலகட்டமாக தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சிறப்பான காலகட்டமாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்குது. நன்றி. ஆன்சர் மேடம், உங்களுக்கு என்ன, உங்களுக்கு தான் மேரேஜ் பற்றி சொல்லிட்டேன். லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்குறீங்களா? இருங்க இருங்க இருங்க. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணு முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணு முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணு நான்சி மேடத்துக்கு என்ன லவ் மேரேஜா? லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது மேடம். சரிங்களா? இருபத்தி ரெண்டு வயசாவது செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. சரிங்களா?
Hello, Moto.
சரிங்களா? எந்த இயர் மேரேஜ்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வயசுல உங்களுக்கு திருமணம். இப்போ வந்து இருபத்தி ரெண்டு வயசு மூணு மாதம் இருபத்தெட்டு நாள் நடக்குது. ஓகேங்களா? இன்னொரு எட்டு மாதம் பொறுங்க, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே திருமணம் நடைபெறும். கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்சி மேடம். வரக்கூடிய கணவன் மாதிரி ஈஸ்ட் அல்ல நார்த் இந்த டைரக்ஷன்ல தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். My son Harish இருபத்தெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. ஹரீஷுக்கு என்ன கேட்குறீங்க? சென்னை. எப்போ மேரேஜ்னு கேட்குறீங்க? இருபத்தொம்போது வயசு ஆகுது, முப்பது வயசுல அவருக்கு திருமணம். அதாவது இப்போ வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் பொறுங்க, இந்த முப்பது வயசுல அவருக்கு திருமணம் நடைபெறும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? நார்த் அல்ல ஈஸ்ட் இந்த டைரக்ஷனில் லவ் மேரேஜுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நினச்சி மேடம். ஓகேங்களா? உங்கள் சன்னை ஹரீஷை பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்போது வயசு ஆகுது, சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி அது சாரி முப்பது வயசுல திருமணம் நடைபெறும். இப்போ தொழில் பொறுத்த வரைக்கும் சிறப்பான காலகட்டமாக இருக்குது. தினந்தோறும் வீட்டில் சாம்பிராணி போட்டு வர சொல்லுங்க அவரை. Light yellow, light blue, light green இந்த கலரை பயன்படுத்திட்டு வரவங்க சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஹரீஷ். நன்றி.
செந்தில்குமார் இருபத்தெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி தேங்க்ஸாக சொல்லியிருக்கீங்க. இருபத்தெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. செந்தில்குமாரா? செந்தில்குமார் நாற்பத்தி ரெண்டு வயசாக ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு கேட்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். இருபத்தி ரெண்டுலேருந்து பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மீண்டு வருவீங்க. ஓகேங்களா? கவலையே பட வேண்டாம். Light yellow, light light yellow, light blue, rose, orange கலரை பயன்படுத்திட்டு வாங்க. சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு. கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா இது ஏற்கனவே பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்து விடிவு காலம் வந்துருச்சு. அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? அந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். நன்றி செந்தில்குமார். வெங்கடேசன் இருபத்தி நாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி நாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பாண்டிச்சேரி. பொருளாதாரம் மற்றும் வேலை மாற்றம் பற்றி சொல்லுங்கன்னு கேட்குங்க. முப்பத்தி மூணு வயசாவது செவ்வாய்க்கிழமைக்கு இது வியாழக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க வெங்கடேஷ். உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. பொருளாதார மாற்றம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் கடினம் முயற்சி எடுத்தால்தான் ஸ்டாண்ட் பண்ண முடியும். சரிங்களா? அவ்வளோ ஈஸியாக எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. பொருளாதார முன்னேற்றம்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பாக இருக்கு. ஆனால் கடினமாக முயற்சி எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. ஓகேங்களா? நீங்கள் அதிகமாக மலை மீது உள்ள இறைவனை அதிகமாக வழிபட்டு வாங்க. நீங்கள் வந்து light green, light blue, light green, red இந்த கலர் பயன்படுத்திட்டு வாங்க. சிறப்பானதாக இருக்கும். சாரி, உங்களுக்கு எல்லாம் டீ குடிக்கல, கோச்சிக்காதீங்க. சரிங்களா? தினேஷ்குமார் உங்களுக்கு தான் பலன் சொல்லிட்டேனே. ஜாப் எப்போ கிடைக்கும் தினேஷ்குமாருக்கு சொல்லியோ? மூணு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு தினேஷ்குமார் இருபத்தி மூணு வயசாகுது, வியாழக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன ஜாப் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ இல்லை, இருபத்தி ஏழு தான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏரி மற்றும் குளக்கரையில் உள்ள இறைவனை அதிகமாக வழிபட்டுவாங்க, சிறப்பானதாக இருக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு தனியார் துறையில தான் வேலை வாய்ப்பு தினேஷ்குமார். இப்போதைக்கு இது இல்லை. சரிங்களா? அதனால பொறுமையாக இருங்க தினேஷ். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். நன்றி. காசி விஸ்வநாதன் வாங்க. தினேஷ்குமாருக்கு சொல்லியாச்சு. காசி விஸ்வநாதன் என்ன கேட்குறாரு? இருபது பதினொன்று இருபத்தாறு பதினொன்று இருபத்தாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இருபத்தாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. நல்லா இருக்கா சார்? ஹெல்த்து வெல்த் எல்லாம் ப்ரமோஷனை பற்றிலாம் கேட்குறீங்க. சிறப்பாக தாங்க இருக்குது. நாற்பத்தெட்டு வயசாவது சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. இப்போ அருமையான காலகட்டம் தான். இருபத்தாறு இருபத்தேழு ஒரு அருமையான காலகட்டம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி பெரிய அளவு ஒன்றும் கஷ்டப்பட்டு இருக்க மாட்டீங்களே நீங்கள். அதாவது நீங்கள் நார்மலாகவே கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய ஒரு நபர் நீங்கள். அது மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ஆட்டுக்குட்டிக்கு உங்களால் என்ன முடியுமோ அது உணவு சாப்பிட்றதுக்கு மாதிரி ஏதாவது வாங்கி கொடுங்க, சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து தியா வந்து தியானம் பண்ணிட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். காசி விஸ்வநாதர் பலன் சிறப்பானதாக. நன்றி. டேட்டா பர்த் போட்டிருக்கீங்க, மேலா ஃபீமேலான்னு போடல. வெங்கடேஷ் thanks sir சொல்லியிருக்கீங்க, நன்றி. அது டேட்டா பர்த் போட்டு மேலா ஃபீமேலான்னு சொன்னால்தான் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். ஐயா மறுமணம் எப்போது நடக்கும்? இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பிறந்த தேதி. ஓகேவாங்களா? திருச்சி, முப்பத்தோரு வயசாகுது, செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக தாங்க இருக்குது. முதல் திருமணமே சிறப்பாக இருக்க போது சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதில் பிரச்சனையா என்னன்னு தெரியல. உங்களுக்கு வந்து மறுமண டைவர்ஸா என்னன்னு தெரியல. ஆனால் உங்களுக்கு முதல் திருமணம் மாதிரி இனிமேல் வரக்கூடிய திருமணங்கள் இருக்காது. ஓகேங்களா? உங்களுக்கு அதான் எதுவாக இருந்தாலும் இருபத்தி ஏழு தான் இப்போதைக்கு, அது எதுவுமே இல்லை. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்குன்னு நன்றி. மேல் ஆறு நாலு எண்பத்தி நாலு. ஆறு ஆறு எண்பத்தி மூணா? ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. நாற்பத்தி ரெண்டு வயசாகுது, திங்கட்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து என்ன கேட்குறீங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இருபத்தஞ்சி மாதிரிலாம் கஷ்டம் இருக்காது உங்களுக்கு, கவலைப்படாதீங்க, சிறப்பாக இருக்கும். யார்? ரெங்கா. ஓகேங்களா? நாகராணியா ஃபீமேல். கேள்வி என்னங்க இது இல்லையே. ஆர்த்தி நாகராணி, நீங்கள் மே டேட்டா பர்த் போட்டிருக்கீங்க, ஃபீமேல்னு சொல்லிட்டீங்க. முழுமையான கேள்வியையும் கேட்கணும். அதோட இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. Health issue needed transfer and promotion பற்றி கேட்குறீங்க. ஐம்பத்தி மூணு வயசாவது திங்கட்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தா இருபத்தஞ்சி மாதிரிலாம் இருக்காதுங்க. ஹெல்த்தெல்லாம் சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சிறப்பாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் பொறுங்க, ஹெல்த்தெல்லாம் பிரச்சனை சால்வ் ஆகிடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைட் ப்ளூ க்ரீன் இந்த கலரை அதிகமாக பயன்படுத்திட்டு வாங்க. நீர்நிலையில் உள்ள இறைவனை அதிகமாக வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். உங்களுக்கு எல்லாமே வந்து இன்னும் ரெண்டு மூணு மாதம் பொறுத்து இருந்த பிப்ரவரிக்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இன்னும் மிஞ்சி போனாலே இன்னும் ஒரு மூணு மாதம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆர்த்தி, தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி.
தினேஷ்குமார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். சொர்ணதேவி பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சொர்ணதேவி மேடம். முப்பத்தெட்டு வயசாகுது. முப்பத்தெட்டு வயசாகுது, புதன்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சுமாரான காலகட்டமாக தான் இருக்குது, சுமாராக தான் இருக்கும். ஓகேங்களா? இருபத்தஞ்சி மாதிரி விட இருபத்தாறு கண்டிப்பாக இருக்காது. சரிங்களா? அதனால் ரொம்ப பொறுமையாக இருங்க. இப்போதைக்கு எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு செடி வச்சு தினந்தோறும் அதுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? இப்போதைக்கு அது மட்டும் பண்ணுங்கள். இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, போதும். ஓகேங்களா? அந்த பலன் சிறப்பானதாக. நன்றி. ஸ்ரீதரன் பன்னெண்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஸ்ரீதரன். ஸ்ரீதரன் பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சேலம். அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமான்னு கேட்குறீங்க. இருபத்தொம்பது வயசாகுது, வியாழக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. சரிங்களா? லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஆனால் இப்போதைக்கெல்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்குது. நன்றி ஸ்ரீதரன். ஆகாஷ் நாளை மேடம், நீங்கள் வந்து என்ன கேள்வின்னே கேட்கல நீங்கள். ஆகாஷ் மேடம், ஆகாஷுக்கு என்ன வேணும்? இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆகாஷ். இருபத்தி நாலு வயசாகுது, செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கீங்க. லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் திருமணத்தை பற்றி யோசனை பண்ணணும். இப்போதைக்கு ஒன்றும் வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக. நன்றி. ரங்கா மேடம், இப்போ உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது, இப்போதைக்கு வேண்டாம். ஓகேங்களா ரங்கா மேடம்? பிஸ்னஸ் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பாக இல்லை. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பாக. நன்றி. இந்த இயர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. நம்மகிட்ட கிரகச்சேர்க்கைகள் சம்மந்தப்பட்ட கேள்விகளை தவிர்க்கவும். சரிங்களா? அதனால் அது சம்மந்தப்பட்ட கேள்வியே கேட்காதீங்க. ராசி ராசி அதிபதி பற்றியோ, ராசி பற்றியோ, லக்னம் பற்றியோ இந்த மாதிரி கேள்விகளை, ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகளை தவிர்க்கவும். உங்களுக்கான என்ன கேள்விகளோ அதை கேளுங்க.
பதினாலு ஒன்பது பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஃபீமேல் நாராயணி மேடம், இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. இருபத்தஞ்சு இருபத்தாறுங்கிறது ஒரு கடினமான காலகட்டம். போன வாட்டி போன வருஷம் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி அதே மாதிரி தான் இந்த இருபத்தி ஆறும் மெயின்டைன் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படிங்கிறது இல்லை, சுமாராக தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாராயணி மேடம் நன்றி. அண்ணா வணக்கம், என் பெயர் நிர்மலா. வெரி குட் மேடம், சொல்லுங்கள். இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எப்போது திருமணம் என்னன்னு கேட்டிருக்கீங்க. முப்பத்தி மூணு வயசாவது செவ்வாய்க்கிழமை பிறந்தீங்க. கொஞ்சம் உங்களுக்கு முப்பத்தி நாலு வயசில் திருமணம். ஏன்னா பசங்க நிறைய பேர் சுற்றி வந்துட்டு இருக்காங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துங்க. அதை நம்பியெல்லாம் நீங்கள் போயிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அரேஞ்சு மேரேஜ் தான், அதனால் பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பயங்கர யூகோவாகும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு அரேஞ்சு மேரேஜ் தான், லவ் மேரேஜுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு முப்பத்தி நாலு வயசில் திருமணம். ஏரி மற்றும் குளக்கரையில் உள்ள இறைவனை அதிகமாக வழிபட்டு வாங்க. லைட் ப்ளூ கிரீன் இந்த கலரை பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும் நிர்மலா மேடம். இருபத்தெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு இருபத்தெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு நேரம் ஆயிடுச்சோ? இருபத்தெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு திலீபன், இப்போது உள்ள வீட்டை விட்டு வேறு வீடு கட்டலாமா என்று நினைக்கிறேன், எப்போது நடக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ வீடு கட்டுற வேலைக்கெல்லாம் இப்போ பணம்லாம் சேர்த்து வைங்க, இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டாம். எல்லாமே சிறப்பாக இருக்குது, ஆனால் இப்போதைக்கு வேண்டாம். இருபத்தெட்டில் பார்த்துக்கலாம். முப்பது வயசு தானே ஆகுது உங்களுக்கு, ஏன் கவலைப்படுறீங்க மிஸ்டர் திலீபன்? அதனால் அதெல்லாம் பொறுமையாக பார்த்துக்கலாம். இப்போ உள்ள காலகட்டங்களில் பணத்தை சேர்த்து வைங்க. இப்போ வந்து செய்யலாம், இருந்தாலும் இப்போது வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வைங்களா அதை. அதனால் ஒன்றும் ஆகிடாது. இருபத்தி ஏழில் பார்த்துக்கலாம், இருபத்தி ஏழு அல்லது இருபத்தெட்டில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் எல்லோ லைட் ப்ளூ இந்த கலரை பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த படம் சிறப்பாக. நன்றி. ஆனால் சார் சொல்லுங்கள். இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது உடல்நிலை எப்போது சரியாகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஐம்பத்தாறு வயசு உங்களுக்கு இப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் சரியாக போயிடுங்க. இப்போ இந்த இருபத்தாறு எல்லாம் எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நீங்கள் நீங்கள் வந்து திருச்செந்தூர் இங்கெல்லாம் போனீங்கன்னா புனித ஸ்தலங்களில் உள்ள நீர்களை எடுத்து வச்சு அதுக்கு தினந்தோறும் சாம்பிராணி போட்டுவாங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. சரிங்களா? தின துர்கையும் விநாயகரும் அடிக்கடி வழிபட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு விளக்கு போட்டு வழிபட்டு வாங்க, சிறப்பாகவே இருக்கும். இன்னும் கவலைப்பட வேணாம் லோகநாதன் சார், எல்லாம் சிறப்பாக இருக்கும், இன்னும் கவலைப்பட வேணாம். ஓகேங்களா? உடல்லாம் இப்போ இருபத்தாறுலாம் இன்னும் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும், கவலைப்பட வேணாம் sir. Karthikeyan Devakottai YouTube channel start பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. Very good. எட்டு ஏழு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபது வயசாகுது, வெள்ளிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? லைஃபே ஸ்ட்ரகிளாக இருந்துகிட்டு இருக்கும். Social media.
எனர்ஜி டைப்பாக நீங்கள் ஆரம்பிங்க, சரிங்களா? இந்த ஸ்டோரி இது மாதிரிலாம் இல்லாமல் எனர்ஜி உள்ளதை உள்ளதாக ஆரம்பிங்க. உங்களுடைய யூடியூப் சேனல் சிறப்பாக தான் இருக்கும். பிராண்ட் பிராண்டிங் பண்ணுறது இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணுங்கள். நல்ல உயர்ந்த சிந்தனைகளோடு அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. அதாவது நாலு பேருக்கு நல்லது போய் நடக்கணும், நான் பிராண்டிங் அது மாதிரியான இதெல்லாம் உங்களுக்கு பிராண்டிங்கை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. யாரு? கார்த்திகேயன். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு சிறப்பான காலகட்டமாக இருக்குது,
Hello, Moto.
சரிங்களா? அதனால் கொஞ்சம் இருபத்தாறு இப்போ உள்ள காலகட்டங்கள் சிறப்பாக தான் இருக்குது. அதனால் நிறைய போராட்டங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனால் இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் நினைக்கிறேன். நன்றி கார்த்திகேயன். நேரம் ஆகிவிட்டது. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக முடிந்தால் நீங்கள் நைட்டு வரேன் நான். பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. குழந்தை பாக்கியம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்கீங்க அசோக். முப்பத்தி மூணு வயசாகுது, திங்கள் மணிக்கு பிறந்திருக்கீங்க. இப்போ உள்ள காலகட்டங்கள் சிறப்பாக தானே இருக்குது. ஒரு நாலு மாதம் போட்டோம், எல்லாம் சிறப்பாக இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? மலை மீது உள்ள இறைவனை அதிகமாக வழிபட்டுவாங்க, சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியத்தை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அது மட்டும் இன்னொரு ஒரு நாலு மாதம் போட்டோம், எல்லாமே சிறப்பாயிடும் உங்களுக்கு. ஹெல்த்தை பார்த்துங்க, ஓகேங்களா? தொண்டை பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனைகள்லாம் இருக்குது, கணையம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதுக்கு சரி பண்ணிங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் மேஜராலாம் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. குழந்தை பிறக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முப்பத்தி நாலு வயசில் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இப்போ தான் முப்பத்தி மூணு வயசு எட்டு மாதம் ஆகிடுச்சா, அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு நாலு மாதம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அசோக் தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. Okay sir, thank you sir சொல்லிங்க திலீப் ராஜ், நன்றி. பதினெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு புதுக்கோட்டை. பால் தொழில் விட்டு விட்டேன், வேலை கிடைக்கவில்லை, எதிர்காலம் வருமானம். நீங்கள் போராடி வெற்றி பெற்றுருவீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பாக இருபத்தி ஆறு சிறப்பாக தான் இருக்குது, சரிங்களா? மார்ச் மாதத்துலேருந்து நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலுமே சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. ஜனவரி இப்போலேருந்தே எடுங்க, ஸ்டெப் எடுங்க, மார்ச் மாதத்தில் ஆரம்பிங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேணாம். இருபத்தாறு இருபத்தி ஏழுலாம் சிறப்பாக தான் இருக்குது. வருமானம்லாம் கவலைப்படாதீங்க, சரிங்களா? நல்ல வழியில் தான் இருக்கும், ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். என்ன மாதிரி தொழில் ஏற்கனவே வந்து கான்ட்ராக்ட் பிஸ்னஸ்ஸு, கமிஷன் பிஸ்னஸ், இந்த மாதிரி பப்ளிஷிங், இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு பப்ளிஷிங்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. எடிட்டிங், பப்ளிஷிங் இந்த மாதிரி தான் நிறைய இருக்குது. எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும், கவலைப்பட வேணாம். தொழில் அப்படின்னு வேறு எதாவது ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பேப்பர் மார்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டேஷ்னரிஸ், அந்த மாதிரி ஆரம்பிங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? உங்களுக்கு கமிஷன் தரக்கூடிய வேலைகளும் கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட தொழில்களும் சிறப்பானதாகவே இருக்கும். பிரபாகரன், கவலைப்பட வேண்டாம், ஓகேங்களா? அந்த பலன் சிறப்பானது. நன்றி.
ஓனான் சார் நன்றி ஐயா சொல்லியிருக்கேன். நன்றி நன்றி. ஓகே, நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, கோச்சிக்காதீங்க. இன்னும் நிறைய பேர் லைனில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து சாயங்காலம் இல்லை இரவு நேரத்தில் வரேன். இரவு நேரத்தில் நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா? கோச்சிக்காதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணுங்கள். நான் நேரம் இரவு ஒன்பது மணிக்கு முடிந்தால் வரேன். அதனால் கோச்சிக்காதீங்க. இன்று கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது அதுதான். இன்றைக்கி வந்து பதிமூணு பேர் தான், பத்து பேர் தான் லைக் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இருபது பேர்த்துக்கு மேலே நான் பலன்கள்லாம் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நன்றி.